ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த தண்டங்கீரையில் விதை வந்திருக்குங்க. இந்த விதையை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து சிவப்பு தண்டங்கீரைங்க. நான் கிரவுண்டில் கொஞ்சம் விதை போட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் கீரை எனக்கு கிடச்சிது. பட் ரொ நிறையெல்லாம் ரொம்ப வளரவே இல்லை அந்த கிரவுண்டில் வந்து. இப்போ அதை வந்து விதைக்காக விட்டுருந்தேன். ஓரளவு எல்லாத்துலேயும் விதை வந்திருக்கு. இப்போ இதிலேருந்து விதை தனியாக எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிரவுண்டில் இருக்கிற எல்லா செடியுமே எடுத்துடலாம். உங்கள் வீட்டில் தண்டங்கீரை இருக்கா? இருந்தால் எந்த டைப் ஆஃப் தண்டங்கீரை இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக இது பார்த்திங்கன்னா பாட்டில் கொஞ்சம் வச்சுருந்தேன். நம்ம சேனலில் ஏற்கனவே அஞ்சு வகையான கீரை அறுவடை அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து அப்லோடு பண்ணியிருந்தேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்போ இந்த கீரை அறுவடையுமே நம்ம பண்ணியிருந்தோம். இதுலேயுமே கொஞ்சம் செடி வந்து விதைக்காக விட்டுருந்தேன். இப்போ இதுலேயுமே விதை வந்திருக்கு. சிவப்பு தண்டங்கீரை பாருங்கள், பூங்கொத்து மாதிரி எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குன்னு. கலர் ரொம்ப சூப்பரான கலருங்க அது. இப்போ எப்படி விதை எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீரை மேலே வந்து இந்த பூ மாதிரி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி லைட்டாக ரப் பண்ணிங்கனாலே போதும், அந்த விதை உதிர்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் வந்து கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப காஞ்சி போய் இருக்கும். அப்போது கையில் குத்துறதுக்கு வந்து கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. அதனால் கையில் க்ளவுஸ் போட்டுட்டு இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி பண்ணுங்கள். விதை வந்து ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி விழுந்துருங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற கீரையிலையும் நம்ம விதை எடுத்துடலாம். சிவப்பு தண்டங்கீரையோட விதை பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு வெள்ளை கலரில் இருக்கும், இல்லைன்னா ஒரு க்ரீம் கலர் கூட சொல்லலாம். பச்சை கலர் தண்டங்கீரையோட விதை பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். நீங்கள் விதையை பார்த்தாலே போதும், இது சிவப்பு தண்டங்கீரையா பச்சை தண்டங்கீரையான்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கீரையிலோட விதையுமே எடுத்தாச்சு. இப்போ இதிலிருந்து விதையை எப்படி தனியாக எடுக்கிறதுனா, இது லைட்டாக அப்படியே ஊதி விட்டிங்கனாலே கீரை ஃபுல்லாக போயிரும். அந்த விதையை மட்டும் நம்ம தனியாக கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் இன்னொரு ஒரு ஈஸியான மெத்தடு இருக்குதுங்க. இப்போ இன்னொரு பேப்பர், எம்டி பேப்பர் ஒன்று எடுத்துருக்கிறேன். இந்த பேப்பரில் வந்து ஜல்லடை எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஜல்லடை எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இப்போ இந்த ஜல்லடையில் வந்து நம்ம ஏற்கனவே பிற எடுத்து வச்சுருந்த அந்த கீரையோடு சேர்த்து இதை வந்து அதில் கொட்டிட்டு அப்படியே ஜலிச்சிட்டிங்கன்னா அந்த சீடு மட்டும் தனியாக உங்களுக்கு கீழே கலெக்ட் ஆயிரும்.
இப்படி லைட்டாக ஜலிச்சாலே போதுங்க. கீழே பாருங்கள், கீ சீடு ஃபுல்லாகவே கீழே வந்துடுச்சு. ஈஸியாக வந்துட்டு கீரை அந்த இலை தழை எல்லாமே மேலே அப்படியே இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடுங்க, கஷ்டப்பட வேண்டாம் சீடு கலெக்ட் பண்ணுறதுக்கு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் நான் தண்டங்கீரையிலேருந்து சீடு கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். இப்போ இந்த கீரையெல்லாம் வந்து தூர போட்டுற வேண்டாம், குப்பையில் போட்டுற வேண்டாம். ஏதாவது ஒரு மரத்துக்கு கீழே இல்லைன்னா ஒரு பாட்டில் அப்படியே சும்மா அப்படியே மேலே போட்டு விட்டுருங்க. சப்போஸ் இதில் வந்து சீடு ஏதாவது கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா அதில் முளைச்சி வர்றதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. அதனால் நான் எப்போவுமே நான் தூர போடவே மாட்டேன். ஏதாவது ஒரு பாட்டில் அப்படியே போட்டு வச்சுருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த க்ரீம் கலரில் இருக்கிறது எல்லாமே சீடு தான். அதில் கொஞ்சம் கொஞ்சம் கீரை இதையும் இருக்குது, பரவாயில்ல, அது இருக்கிறதுல ஒன்றும் இல்லை. இதை அப்படியே வந்து கொஞ்சம் நான் நல்லா அப்படியே காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பொடிசு பொடிசாக இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே கீரை விதை தாங்க. இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா நல்லா காய வச்சுட்டு ஜிப்லா கவரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் இந்த விதையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போலாம் கீரை விதை நான் வெளியில் வாங்குறதே கிடையாது. எப்போவுமே நான் அந்த கீரை விதை வந்து வீட்டிலையே ரெடி பண்ணி எடுத்து வச்சுப்பேன் இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீரை விதை எல்லாமே நான் கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த மீதி இருக்கிற இது எல்லாமே ஒரு பாட்டில் அப்படியே போட்டுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் சீடெல்லாம் அதில் இருக்குது, கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக எடுக்க முடியல. இதை அப்படியே சும்மா ஒரு பாட்டில் அப்படியே போட்டு விட்டிங்கன்னா விதை இருந்துச்சு அப்படின்னா முளைச்சி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ இந்த வீடியோவில் தண்டங்கீரையிலேருந்து எப்படி விதை எடுக்கிறதுங்கிறத பார்த்துட்டோம். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Devi's Nature World YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.